வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யாவின் வருகைக்காக காத்திருந்தான் மாதவன். காவ்யா குளித்துவிட்டு அவன் இருக்கும் அரைக்கதவை தட்டினாள். மாதவன் போய் கதவை திறந்தான். அவளை பார்த்து அசந்து போய் நின்றான். தேவதை போல் ஜொலித்தாள் காவ்யா. பச்சை நிற பட்டுப்புடவையில் தலை நிறைய மல்லிகைப்பூவுடன் கை நிறைய கண்ணாடி வளையல்கள், காலில் கொலுசு, ரொம்ப பவ்யமாக கையில் பால் சொம்புடன் உள்ளே வந்தாள் அவள். ஏன் காவ்யா, இன்னைக்கு என்ன நமக்கு முதலிரவா என்றான் மாதவன். கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆனாலும் முதல் முதல்ல இப்போ தானே வாழ்க்கையில் உடல் ரீதியாக இணைய போகிறோம், அப்போது இதுதான் நமக்கு முதலிரவு என்றாள் காவ்யா. சரி, பேசி பேசியே நேரத்தை வீண் பண்ணாதே, வா என்று அவளை உள்ளே அழைத்து கொண்டு அரைக்கதவை தாளிட்டான். ஏசி அறையின் குளுமையிலும் காவ்யாவிற்கு அச்சத்தில் குப்பென்று வியர்த்தது. ஏ காவ்யா, ஏண்டி உனக்கு வேர்க்குது என்றான் மாதவன். தெரியலங்க, ஒரே பதட்டமா இருக்கு என்றாள் காவ்யா. மாதவனுக்கு அவளின் அச்சம் புரிந்ததால் மெதுவாக அவள் தோளை ஒரு கையால் அணைத்தும் மறு கையால் அவளது நெற்றியையும் கன்னங்களையும் துடைத்து விட்டான். அவளின் பூமேனியில் அவனின் கைப்பட்டவுடன் அவளுக்கு மெய் சிலிர்த்தது. அவன் தோள்களின் மீது சாய்ந்தாள் அவள். மாதவனுக்கு தன் மீது துவண்டு சாய்ந்த அந்த மெல்லிடையாளின் பட்டு போன்ற மென்மையும் அவளது கூந்தலில் இருந்து வந்த மல்லிகை மணமும் சேர்ந்து போதையூட்டின. அவனது கைகள் காவ்யாவின் கன்னங்களின் கோலமிட்ட போது அவளது கண்கள் பட்டாம்பூச்சி போல் படபடத்தன. அவனது விரல்கள் தவழ்ந்து வந்து அவளது தேன் இதழ்களை வருடத் தொடங்கிய பொழுது அவை துடித்தன. வருடியவனோ அதைவிட வெண்ணெய் போன்ற மென்மையில் மயங்கினான். இரு கைகளாலும் அவளது கன்னங்களை ஏந்தியவாறே, காவ்யா என்ன பாரே என்று முகத்தை உயர்த்தினான். அச்சமும் நாணமும் சூழ காவ்யா கீழே நோக்க, கணவனின் கட்டளையோ மேலே நோக்கச் சொல்ல, பூங்கொடியால் படபடக்கும் மான்மிழிகளை மெல்ல உயர்த்தி தன் தலைவனை நோக்க, கண்களும் கண்களும் கலந்து உறவாட அங்கு பேச்சுக்கு இடமில்லை. அவனது முகம் வெகு அருகில் வர அவனது மூச்சின் உஷ்ணம் அவள் கன்னத்தில் தாக்க மீண்டும் கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். காவ்யா, கண்ணை திறந்து என்ன பாருடி, பால் சொம்பை எவ்வளவு நேரம் கையில வச்சுட்டு இருப்ப என்றான் மாதவன். மெதுவாக கண்களை திறந்தாள் காவ்யா. பிறகு பால் சொம்பை டேபிளின் மீது வைத்துவிட்டு அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். காவ்யாவை அவள் தோள் தொட்டு தூக்கினான் அவன். காவ்யாவின் புது புடவையின் வாசமும் மல்லிகை பூவின் வாசமும் மெல்ல அவனை கிறங்கச் செய்து அவனின் உணர்ச்சிகளை தூண்டியது. காவ்யா தலை குனிந்து நின்றாள். என்ன பாருடி என்றான் மாதவன். சொல்லுங்க என்றாள் காவ்யா. என்ன சொல்லணும்? சொல்வதற்கான நேரம் இதுவா என்றான் அவன். பின்ன இல்லையா, எதுக்கு இவ்வளவு அவசரம் என்றாள் காவ்யா.
பின்ன உன்ன மாதிரி அழகான பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் அமைதியாக இருக்கிறது? ரொம்ப கஷ்டண்டி காவ்யா. என்னோட ஃபீலிங்ஸையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எத்தனை நாள் என்னை காக்க வச்சுட்ட. இந்த ஒரு இரவுக்காக நான் எவ்வளவு ஏங்கி தவிச்சிருக்கேன் தெரியுமா? நீ என்னை விட்டு பிரிஞ்சிருந்த காலங்களில் கூட உன் மேலே கோபமாக தான் இருந்தேனே தவிர உன் கூட வாழ முடியலன்ற வருத்தம் எனக்கு நிறையவே இருந்துச்சு காவ்யா. அந்த மாதிரி நீ என்னை மிஸ் பண்ணியா என்றான் மாதவன். இந்த நாள், இந்த ஒரு நாளுக்காக நான் எத்தனை நாள் தூங்காமல் ஏங்கி அழுதுருக்கேன் தெரியுமா? எனக்கு பிடிச்ச என் புருஷன் கூட என்னால் இணைஞ்சு வாழ முடியலேன்னு எத்தனை ரணப்பட்டு போயிருந்துச்சு என் மனசு தெரியுமா என்றாள் காவ்யா. சரி சரி காவ்யா, எதுக்கு இப்போ பழசை பேசிக்கிட்டு, வேண்டாம் விடு, நம்ம புதுசாக ஏதாவது பேசுவோமா என்று சொல்லிக்கொண்டே வா இப்படி வந்து உட்கார் என்று கட்டிலில் அவளை அமர்த்தினான். அவளின் அருகில் அவனும் உட்கார்ந்தான். அவளின் மென்மையான கரங்களை அவன் கரங்களுக்குள் அடக்கினான். காவ்யா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, உன்னிடம் கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாது என்றான் மாதவன். என்ன வேணும் கேளுங்க என்றாள் காவ்யா. கேட்பேன் கேட்டுருவேன் என்றான் மாதவன். என்கிட்ட கேட்க என்ன தயக்கம், கேளுங்க என்றாள் காவ்யா. என்னுடைய ரொம்ப நாள் ஆசை காவ்யா, உன் மடியில தலை வச்சு நான் படுக்கணும் என்றான் அவன். சி, இதை கேட்கத்தான் இவ்வளவு தயக்கமா? நான் கூட என்னவோன்னு நினைச்சேன் என்றாள் அவள். என்னவோன்னு நினைச்சியா? என்ன நினைச்ச? என்கிட்ட சொல்லு என்றான் மாதவன். சி போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் காவ்யா. சரி வாங்க என்று அவள் மடியில் அவனை படுக்க வைத்தாள். மடியில் படுத்த மாதவனின் தலைமுடிகளை அவளின் மெல்லிய விரல்களால் கோதிவிட்டாள் காவ்யா. மாதவன் காவ்யாவின் மடியில் படுத்து அவளை இறுக்கி அணைத்து அவளின் முகத்தை தாழ்த்தி ஆரஞ்சு சுளை போல் இருக்கும் அவளின் உதட்டை ருசி பார்த்தான். அவளும் அவனை இறுக அணைத்து கொண்டாள். அவளின் மூச்சு காற்று அவன் மீது பட்டபோது அவன் தேகம் சூடேறியது. இதற்கு மேல் என்னால் கட்டுப்படுத்த முடியாது என்று அவளை இறுக்கி அணைத்து முத்தமழையை பொழிந்தான் மாதவன். அவள் உடம்பில் ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்பட்டது. அவள் உடம்பு சிலிர்த்தது. அவளின் சிலிர்த்த மேனியை அவன் கண்டு கொண்டான். அவனின் அரவணைப்பில் அவள் திமிரினாள். அவளை இழுத்து தன் மார்பில் போட்டுக்கொண்டான். அவளை இறுக அணைத்து கட்டிக்கொண்டான். தன் கட்டுப்பாட்டை மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருந்தான் மாதவன். அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். அவனின் கைகள் அவளது முதுகில் பட்டவுடன் காவ்யாவிற்கு சிலிர்த்து போனது. என்னங்க இருங்க ப்ளீஸ் என்று முணங்கினாள் அவள்.
ப்ளீஸ் காவ்யா, என்னை கட்டுப்படுத்தாத. நீ சொல்கிற எதையுமே நான் கேட்க மாட்டேன். நீண்ட நாள் பசி எனக்கு, ரொம்ப நாள் என்னை ஏங்க வச்சுட்ட என்று சொல்லி அவளை மென்மையாக கையாண்டான். உடல் முழுவதும் முத்தமலையில் நனையச் செய்தான். அவனது இளமை இன்னும் முறுக்கேறியது. இருவருக்கும் மின்சாரம் தாக்கியது போல் ஒரு உணர்வு உருவானது. அவனது மூச்சின் சூடு அவளது கன்னங்களில் பட்டு அவளை மயங்க வைத்திருந்தது. அவளுக்கு இது புது அனுபவம். இளம் குளிரில் மாதவனின் ஸ்பரிசம் இன்பத்தை தந்தாலும் ஒருவித வெட்கமும் பதட்டமும் அவளை சூழ்ந்துதான் கொண்டது. அவனது முகமோ அவளை நோக்கி வருவதைக் கண்டு இன்னும் மனம் அதிகமாக சிறகடித்து பறந்தது. அந்த இன்பமான பயணத்தில் அவள் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள் காவ்யா. காவ்யா, காவ்யா என்று முணங்கிக் கொண்டே அவளை முழுவதுமாக எடுத்துக்கொண்டான். மாதவனிடம் மெல்ல மெல்ல தன்னை இழந்து கொண்டே இருந்தாள் அவள். ஒரு போர்வைக்குள் ஈருடல் ஓர் உடலாய் ஆனது. காமம் கரைந்தோடியது. காவ்யா மாதவனின் காதல் காம வெள்ளத்தில் கரை புரண்டோடியது. இன்ப வெள்ளத்தில் மூழ்கி போயிருந்தார்கள் இருவரும். இவ்வளவு நாள் இருவரும் எதற்காக ஏங்கினார்களோ அந்த இரவு இன்பமாய் அமைந்தது இருவருக்கும். இறுதியில் தன் உயிர் விதையை அவளின் கருவறை நிலத்தில் விதைத்துவிட்டு விலகினான் மாதவன். அவன் விலகிய நேரம் அவள் அவனின் மார்பில் தலை புதைத்து மாமா என்று நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். கண்ணும் கண்ணும் நோக்கி கொண்டது. காவ்யா, உன் விழிப்பார்வை ஒன்றே போதுமடி நான் உயிர் வாழ என்றான் மாதவன். காவ்யா அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். தேங்கியிருந்த காம வெள்ளம் தேகமெங்கும் பெருக்கெடுத்தது. ஒரு வழியாக தன்னை முழுவதுமாக மாதவனிடம் அர்ப்பணித்தாள் காவ்யா. இறுதியில் இருவரும் சோர்ந்து போய் உறங்கி போனார்கள். மறுநாள் காலை விடிந்தது. காவ்யாவும் மாதவனும் ரொம்ப நேரம் தூங்கி போனார்கள். டொக் டொக் என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மாதவனின் கைக்குள் அடங்கி கிடந்த காவ்யா திடுக்கிட்டு எழுந்தாள். எழ நினைத்தவளை இழுத்து தன் மார்பில் மேல் போட்டு கொண்டான் மாதவன். கிணங்க விடுங்க, யாரோ கதவை தட்டுறாங்க என்றாள் காவ்யா. யாரும் தட்ட மாட்டாங்க, யார் தட்டினாலும் திறக்க வேண்டாம், நம்ம இப்படியே இருக்கலாம் என்றான் அவன். நல்லா சொன்னீங்க போங்க, பளபளன்னு விடிஞ்சிருச்சு, எல்லாரும் எழுந்துச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், விடுங்க என்னைய என்று கெஞ்சினாள் காவ்யா. சரி பிழைச்சு போ என்று அவளை அவன் பிடியிலிருந்து விலக்கிவிட்டான். காவ்யா தன் ஆடைகளை சரி செய்து கொண்டு கதவை திறந்தாள். வெளியில் சாந்தா நின்று கொண்டிருந்தாள். ஏமா மகாராணி, விடிஞ்சது கூட தெரியாம என்ன இவ்வளவு நேரம் தூக்கம்? ஏன் ராத்திரியெல்லாம் தூங்காம என்ன கச்சேரி நடத்தினியா? வாடி வெளியில, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கிறது என்றாள் திமிராக. ஏத்த இவ்வளவு நாள் யார் பார்த்தாங்க இந்த வேலைய? இப்போ என்ன நான் தான் பார்க்கணும்னு கட்டளையிடுறீங்க? நான் இங்க வந்ததே பிடிக்கலைன்னு சொன்னீங்க, இப்போ மட்டும் வேலை பார்க்க நான் வேணுமா என்றாள் காவ்யா. காவ்யாவிடமிருந்து இந்த பதிலை சாந்தா எதிர்பார்க்கவில்லை. பூனை போல் பதுங்கி இருந்தவள் புலி போல் பாய்கிறாளே என்று நினைத்து கொண்டாள்.
என்னடி வாயெல்லாம் ரொம்ப நீளுது, என்ன பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு, இப்படியெல்லாம் நீ பேச மாட்டியே. ஓ, என் பையன் உனக்கு சப்போர்ட் பண்றான், இந்த குடும்பமே உன் பின்னாடி இருக்கின்ற தைரியத்துல பேசுறியா? நான் இப்போ என் பையனை கூப்பிட்டு பேசினா இந்த நிமிஷமே உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவான், பார்த்து கவனமாயிரு, உன்னோட வீராப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத என்றாள் சாந்தா. ஓ அப்படியாத்த, இதோ உங்க பையன் தூங்குறாரு, கூப்பிடட்டா? நீங்க சொன்னதை அவர்கிட்ட சொல்லட்டா? சொல்லிதான் பாருங்களேன், என்னைய வீட்டை விட்டு அனுப்புறாரா இல்லையான்னு பார்ப்போம் என்றாள் காவ்யா. எந்த தைரியத்தில் இவள் இதுபோல் திமிராக பேசுகிறாள்? ஒருவேளை என் பையன் கூட சேர்ந்துட்டாளா? அந்த தைரியம் தானா? சரி, இப்போ இவகிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், குடும்பமே நமக்கு எதிராக நிற்கிது, மெல்ல மெல்ல எல்லாரையும் நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் இவளை என்று நினைத்து கொண்டு காவ்யாவை முறைத்து கொண்டு மௌனமாக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள். காவ்யா குளிக்கச் சென்றாள். குளித்துவிட்டு தன் அறைக்கு திரும்பும் வரை மாதவன் எழும்பவில்லை, தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். என்னங்க ஆபீஸ்க்கு போக வேண்டாமா, எழுந்துறீங்க என்றாள் காவ்யா. ஏய் பொண்டாட்டி, இன்னைக்கு ஆஃபீஸை லீவ் போட்டு வெளியில் எங்கேயாவது சினிமாவுக்கு போகலாமா என்றான். போகலாம், ஆனால் வீட்டு வேலையெல்லாம் இருக்கே, யார் பார்க்கிறது? நான் தானே எல்லா வேலையும் பார்க்கணும் என்றாள் காவ்யா. ஏன் அம்மா இல்லை, அவங்க பார்த்துப்பாங்க, இவ்வளவு நாள் அவங்க தானே பார்த்தாங்க, இப்போ மட்டும் என்ன நீ தான் பார்க்கணுன்னு ரூல்ஸா? இன்னைக்கு ஒரு நாள் தானே வெளியில் போயிட்டு வரலாம் வாடி. உங்ககிட்ட ஏதாவது அப்படி சொன்னாங்களா நீ தான் வேலை பார்க்கணுன்னு? நீ ஏன் ஏன் உன் தலையில் எல்லா வேலையும் போட்டுக்கிற, கிளம்பி வாடி காவ்யா என்றான் மாதவன். எனக்கு பயமாக இருக்குங்க, அத்தை ஏதாவது சொல்லுவாங்க, வேணும்னா நீங்களே போய் அத்தை கிட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன் என்றாள் காவ்யா. எனக்கு என்ன பயமா, நானே போய் அம்மா கிட்ட பேசுகிறேன், நீ கிளம்பு என்று சொல்லிவிட்டு வெளியில் எழும்பி போனான். அப்படியே எழுந்து போய் சாந்தாவிடம் பேசினான். அம்மா, அவளும் நானும் இன்னைக்கு வெளியில் போகிறோம்மா, இன்னைக்கு மட்டும் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, அவள் வீட்டில் இருக்கும்போது வேலை பார்ப்பா என்று சொன்னான் அவன். சாந்தா அவனை உற்று நோக்கினாள். அவன் முகத்தில் காவ்யாவின் நெற்றியில் உள்ள பொட்டுக்கள் கசிந்து இருந்தன. என்னடா உன் பொண்டாட்டி தலையணை மந்திரம் போட்டுட்டாளா? அவ பேச்சுக்கு அப்படியே பொட்டி பம்பா அடங்கி போற. அம்மா கிட்ட பேசுற ஞாபகம் இருக்கா? ஏன் உங்க பொண்டாட்டி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்களோ? எனக்கு தான் உடம்பு சரியில்லையே, அவள் இல்லாததுனால நான் வேலை பார்த்தேன், இப்போதான் அவள் வந்துட்டாளே, இப்போ ஏன் நான் பார்க்கணும்? நீங்க எல்லாம் அவ பக்கம் தானே இருக்கீங்க, அப்போ அவளையே பார்க்க சொல்லுங்க என்றார் சாந்தா. என்னம்மா காலையிலேயே பிரச்சனை பண்ணணும்னு பேசுறீங்களா? நான் தான் சொல்கிறேன்ல, அவளை கூட்டிட்டு நான் வெளியில போறேன்னு. இவ்வளோ நாள் அவள் இல்லாமலேயே இங்கே தானே இருந்தேன். நேற்று கூட அவளை வெளியில போக சொல்லித்தானே சொன்னீங்க. அவள் இல்லாமல் இருந்தா இந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க? நீங்கள் தானே பார்ப்பீங்க. அப்புறம் இப்போ மட்டும் என்னம்மா நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்றான் மாதவன்.
அட பாவி, நான் உன் சந்தோஷத்துக்கு எதிராக நிற்கிறேனா? நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியே மாதவா, என் மனசு வலிக்குதுடா என்றாள். அம்மா போதும், உடனே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லார் நிம்மதியும் கெடுக்காதீங்க. நாங்கள் வெளியில போகிறோம், நீங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான் விஷயம் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டான். சுந்தரம் வந்து கொண்டிருந்தார். இது உனக்கு தேவையா? அவன் தான் அவன் பொண்டாட்டியோட வெளியில போறேன்னு சொல்றான்ல, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவன் வயசுல நம்ம எங்கேயும் போனது இல்லையா? எங்க அம்மா தானே அப்போ வீட்டை பார்த்துக்கிட்டாங்க, இப்போ உனக்கு மட்டும் வீட்டை பார்த்துக்க நோகுதா என்றார் சுந்தரம். ஆமாம், எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுங்க. இவ்வளவு நாளாக அப்படியே பூனை மாதிரி இருந்தா, ஆனால் இன்னைக்கு என்னெல்லாம் பேசினாள் என்னைய தெரியுமா? காலையிலே வந்து சண்டைக்கு இழுக்கிறாங்க, வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீயே பாரு, நான் ஏன் பார்க்கணுன்னு கேட்குறா. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா அப்படித்தான் அவள் நடித்து எல்லாரையும் ஏமாத்துறா என்றாள் சாந்தா. என்னமோ பண்ணுங்க, என் வீட்டு வேலையை நான் தானே பார்க்கணும், எல்லாம் என் தலை எழுத்து, நானே பார்க்குறேன். பிள்ளையும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, எல்லாம் என் நேரம் என்று புலம்பிக் கொண்டே போனாள். என்ன சொல்கிறாள் இவள்? அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பேச மாட்டாளே, பொய் சொல்கிறாளா சாந்தா என்று நினைத்து கொண்டே போய் உட்கார்ந்தார் சுந்தரம். காவ்யா வந்தாள். அம்மா காவ்யா, இங்கே வாமா என்றார் அவர். மாமா சொல்லுங்க மாமா என்றாள் காவ்யா. சந்தோஷமா இருக்கியாம்மா என்றார். சந்தோஷமா தான் மாமா இருக்கேன் என்றாள் காவ்யா. அத்தை ஏதாவது சொன்னா காலையில் நீ ஏதாவது அவளை பேசினியா என்றார். என்ன சொன்னாங்க மாமா என்றாள் அவள். ஏதோ மரியாதை இல்லாமல் பேசுகிற, வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு போனா. ஆனால் நீ அப்படி பேசியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அவ ஏன் திடீர்னு உன்னை பற்றி அப்படி சொல்கிறான்னு புரியலை, அதாம்மா உங்ககிட்டயே கேட்கிறேன் என்றார் சுந்தரம். உண்மைதான் மாமா, நான் அப்படித்தான் பேசினேன் என்றாள் காவ்யா. ஆச்சரியமாக காவ்யாவை பார்த்தார் சுந்தரம். என்னம்மா சொல்ற, நீ எப்படி பேசினியா என்றார். இவ்வளவு நாள் அத்தை என்னை எவ்வளவு வார்த்தைகளை கொண்டு திட்டியிருக்காங்க, அப்போல்லாம் நான் பொறுத்து போனேன். என் புருஷனோட துணை அப்போ எனக்கு இல்லை. இப்போது அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறார் மாமா. இந்த வீட்டில் அத்தை மட்டும் என்னை ஏற்றுக்கவே இல்லை. அவங்கள எப்படியாவது ஏற்றுக்க வைக்கணும். நான் அவங்களுக்கு இப்போ அடங்கி போனேன்னா அவங்க எப்பவும் போல் என்னை கீழே போட்டு மிதிச்சிருவாங்க மாமா. அதனால தான் அவங்க முன்னாடி பயம் இல்லாத மாதிரி காட்டிக்கிறேன். கொஞ்ச நாளில் அத்தை மனசையும் மாற்றிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் மாமா அப்படி பேசினேன். மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பாக ஏதாவது பேசியிருந்தால் என்றாள் காவ்யா. இல்லைம்மா, நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல. நீ அப்படியே இரு. அவளை அப்போ தான் நம்மளால் நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். அவளுக்கு கீழே விட்டு கொடுத்து இருந்தால் நம்மளை காலத்துக்கும் அப்படியே வைக்கணும்னு தான் நினைப்பா. அவளை இந்த வழியில் போய் தாம்மா நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். எனக்கு சந்தோஷம்தான். உன்னோட இந்த முயற்சிக்கு மாமாவோட வாழ்த்துக்கள் என்றார் சுந்தரம்.
Thanks மாமா, நீங்கள் ஏதாவது நினச்சிப்பீங்கன்னு எனக்கு பயம் இருந்தது. ஆனால் இப்போ அந்த பயம் எனக்கு இல்லை. தைரியமாக அத்தையை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடுவேன் என்றாள் காவ்யா. என்னங்க நான் கிளம்புறேங்க என்றாள் காவ்யா. அதைத்தானே நானும் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், கிளம்புடி பொண்டாட்டி போகலாம் என்றான் மாதவன். சரி இருங்க, நான் வேற புடவை கட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு புடவை மாற்றுவதற்காக திரும்பினாள். காவ்யா, புடவை நான் கட்டிவிடவா? ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு, நானே கட்டி விடுறேன் என்றான் அவன். போதும் போதும், நீங்கள் நல்லாவே கட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், நானே கட்டிக்கிறேன் என்றாள் அவள். திரும்பி நின்று புடவை கட்டி கொண்டு இருக்கும்போது அவளின் பின்னழகை பார்த்து கிறங்கி போனான் மாதவன். அப்படியே பின்புறமாய் சென்று அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். காவ்யா, வெளியில போகணுமா? இல்லை இன்னைக்கு முழுவதும் இந்த ரூமுக்குள்ளேயே இருப்போமா என்றான் மாதவன். என்ன விளையாடுறீங்களா? வெளியில போகணும்னு சொல்லி காலையிலேயே மாமியார் மருமகள் ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விட்டீங்க. இப்போ திடீர்னு போகலை, வீட்டுக்குள்ளேயே இருப்போம்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஒன்றும் புரியலை. இப்போ கீதா வயசு பொண்ணு, அவளும் இந்த வீட்டில் தான் இருக்கா. அதை நம்ம எந்த சூழ்நிலையும் மறந்துடக்கூடாது. நம்ம பொறுப்பான அண்ணாணியாக நடந்துக்கணும், புரியுதா? உங்கள் சேட்டையெல்லாம் இந்த ரூமுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, ரூமுக்கு வெளியில் வச்சுக்காதீங்க என்றாள் காவ்யா. ஓ, இது வேறையா? சில்மிசம் எல்லாம் இந்த ரூமுக்குள்ளே மட்டும்தானா? என் பொண்டாட்டியை இந்த ரூமை தாண்டி நான் ரசிக்க உரிமை இல்லையா என்றான் மாதவன். சரி சரி, சீக்கிரம் புடவையை கட்டிட்டு வா, நான் வெளியில இருக்கேன், நம்ம கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு மாதவன் அறையை விட்டு வெளியே சென்றான். காவ்யா ரெடியானால் இருவரும் வெளியில் புறப்பட்டனர். பல நாள் கழித்து மகிழ்ச்சியாய் இருக்கும் காவ்யா, இவள் சந்தோஷம் நீடிக்குமா? சாந்தாவை காவ்யா திருத்தி விடுவாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நன்றி.